நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஆவணி மாதம் 2ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். குரங்கம்மை நோய் குறித்து கனடிய மருத்துவர்களின் அறிவுறுத்தல். டொரண்டோவில் வாகன மோசடியில் ஈடுபட்ட நபர் கைது செய்யப்பட்டார். ஊழல் மோசடி குற்றங்களில் இருந்து தம்மை பாதுகாக்கவே ராஜபக்ஷவினர் ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக்கினர் என ரவூப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் சிலிண்டர் சின்னம் தொடர்பில் முறைப்பாடு. சஜித்திடமிருந்து விலகியதற்கான காரணத்தை வெளிப்படுத்தினார் சரத் பொன்சேகா. 25 ஆண்டுகளுக்கு பிறகு காசாவில் போலியோ பாதிப்பு. கருணாநிதிக்கு நாணயம் வெளியிடுவதில் மகிழ்ச்சி என இந்திய பிரதமர் மோடி கடிதம் எழுதியுள்ளார். தங்கலான் திரைப்படத்தின் வசூல் உலகளவில் 50 கோடி ரூபாயை கடந்தது. இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். ஆப்பிரிக்காவில் பரவி வரும் குரங்கம்மை நோய் தொற்று கனடாவிற்கும் பரவக்கூடும் என கனடிய மருத்துவ நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கனடாவிற்கு சர்வதேச பயணிகள் வருகை தருவதும் பயணிப்பதும் அதிகமாக காணப்படுகின்றது என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் கனடாவில் இந்த நோய் தொற்று பரவக்கூடிய அபாயத்தை மறுப்பதற்கில்லை என தெரிவித்துள்ளனர். உலக சுகாதார ஸ்தாபனம் குரங்கம்மை தொற்று நோய் அவசரகால நிலையாக அறிவித்துள்ளது. குரங்கம்மை நோய் தொற்றானது கோவிட்-19 பெருந்தொற்று போன்று இலகுவில் பரவக்கூடியது அல்ல என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் குரங்கம்மை நோயை கட்டுப்படுத்த தடுப்பூசிகள் உண்டு எனவும் தெரிவித்துள்ளனர். வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளும் போது அவதானமாக இருக்க வேண்டியது அவசியம் என மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். டொரண்டோவில் பாரிய அளவில் வாகன மோசடியில் ஈடுபட்ட 43 வயதான விக்கல் லிஜார்டே என்ற நபரை ஒன்டாரியோ மாகாண போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சந்தேக நபருக்கு எதிராக 121 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. போலி ஆவணங்களை பயன்படுத்தி வாகனங்களை விற்பனை செய்தமை, வாகன இலக்கங்களை மாற்றியமை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் குறித்த நபர் மீது சுமத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராஜபக்ஷ குடும்பத்தின் மீதுள்ள ஊழல் மோசடி குற்றங்களிலிருந்து தம்மை காப்பாற்றிக் கொள்ளவே தான் ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதி ஆக்கினார்கள். ஆனால் இறுதியில் ரணில் விக்ரமசிங்கே பொதுஜன பெரமுன கட்சியையும் நாசமாக்கிவிட்டார். பொதுஜன பெரமுன கட்சியை தற்போது காப்பாற்றிக் கொள்ள மஹிந்த ராஜபக்ஷ தன் மகனை ஜனாதிபதி போட்டியில் களமிறக்கியுள்ளார். பொதுஜன பெரமுன கட்சியை பாதுகாப்பதற்கு மஹிந்த ராஜபக்ஷவிற்கு வேறு எந்த தெரிவுகளும் இல்லை என முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிலிண்டர் சின்னம் வழங்கப்பட்டமை தொடர்பில் ஜன அரகலயகே புரவேசியா என்ற அமைப்பின் பொதுச் செயலாளர் சாணக்க பண்டார தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு முறைப்பாடொன்றை அளித்துள்ளார். குறித்த சின்னம் தங்களது கட்சிக்கு சட்ட ரீதியாக வழங்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். 2023ஆம் ஆண்டில் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்கு தமது அமைப்புக்கு அந்த சின்னம் வழங்கப்பட்டுள்ளது. சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கியுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கிய அந்த சின்னம் மீளப் பெறுமாறு அந்த அமைப்பு கோரியுள்ளது.
நாடு நெருக்கடியை எதிர்கொண்ட சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதியாக பதவி வகித்த கோட்டபய ராஜபக்ஷ தப்பிச் சென்றபோது நாட்டை பொறுப்பேற்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. எனினும் அவர் குறித்த பொறுப்பில் இருந்து விலகிச் சென்றதாகவும் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை தாம் எந்த ஒரு கட்சி சார்பாகவும் செயற்படவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். அதனாலேயே தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக போட்டியிடுவதற்கு தீர்மானித்ததாகவும் தெரிவித்துள்ளார். 25 ஆண்டுகளுக்கு பிறகு காசாவில் போலியோ பாதிப்பு பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய காசா பகுதியில் தடுப்பூசி போடப்படாத 10 மாத குழந்தைக்கு போலியோ நோய் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. பாலஸ்தீனத்தின் காசா மீது இஸ்ரேல் போர் தொடுத்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இதில் குழந்தைகள், பெண்கள் உட்பட 39,000த்திற்கும் மேற்பட்டோர் இதுவரை பலியாகியுள்ளனர். போர் காரணமாக காசாவில் மருத்துவ சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் குழந்தைகளுக்கு தடுப்பூசி போட முடியாத சூழல் உருவாகியுள்ளது. இந்நிலையில் 25 ஆண்டுகளுக்கு பிறகு காசாவில் போலியோ நோய் பதிவு செய்துள்ளதாக பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நினைவாக 100 ரூபாய் நாணயம் வெளியீட்டு விழா சென்னை கலைவாணர் அரங்கத்தில் இன்று மாலை நடைபெறவுள்ள நிலையில் முதல்வர் ஸ்டாலினுக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்து கடிதம் எழுதியுள்ளார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்கும் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் நினைவு நாணயத்தை வெளியிடுகிறார். இயக்குனர் ப. ரஞ்சித் இயக்கத்தில் விக்ரம், மாளவிகா மோகனன், பசுபதி மற்றும் பலர் நடிப்பில் உருவாகியிருக்கும் படம் தங்கலான். ஜி.வி. பிரகாஷ் இசையமைத்துள்ள இந்த படத்தை ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் தயாரித்துள்ளது. தங்கலான் திரைப்படம் சுதந்திர தினத்தை ஒட்டி நேற்று உலக அளவில் வெளியிடப்பட்டது. தங்கலான் திரைப்படம் உலகம் முழுக்க 53 கோடியே 64 ரூபாய் லட்சம் வசூலித்துள்ளதாக படக்குழு அறிவித்துள்ளது. தங்கலான் படத்தின் சர்வதேச வசூல் தொடர்பாக படக்குழு சார்பில் விசேஷ போஸ்டர் ஒன்றும் வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
ஈஸி என்டர்டெயின்மெண்ட் வழங்கும் easy entertaining night.
Hi, வணக்கம். நான் உங்க பின்னணி பாடகர் ராகுல் நம்பியார். ஊடக போராளி வழங்கும் Easy Entertaining Night 2024. It's happening on September 28. Tamil இசை கலாமன்றம் ஸ்காப்ரோல இது நடக்க போகுது. ஸோ கண்டிப்பா வாங்க. நிறைய தமிழ் பாடல்கள், நிறைய fun. Don't miss this.
Seven notes இசையில் தென்னிந்திய பின்னணி பாடகர் ராகுல் நம்பியார் அவர்களது அசத்தலான பாடல்களுடன் தமிழிசை கலாமன்றம் 1120 டாப்ஸ்கோட் ரோட் ஸ்காப்ரோவில்.
ஈஸி என்டர்டெய்னிங் நைட் தொடர்புகளுக்கு 416-414-5562.
தோளோடு தோள் நின்னா தருவானே உசுரதா.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை?
என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே $200 அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா $200 போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.